My dear aspirants, so நிறையா பேர் இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி ரெக்ரூட்மெண்ட்டோட Promotion சைக்கிள் என்ன அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. ஓகேவா? ஸோ அதுக்கான இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து சீக்கிரமே வரப்போகுது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதோட Promotion details வந்து கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பஞ்சாயத்து செக்ரட்டரியாக நீங்கள் பஞ்சாயத்து செக்ரட்டரி, ஓகே, இதுக்கு முன்னாடி இன்னொரு டீட்டெயில் நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு சொன்னால் 2-3 விஷயங்களை இதில் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இதில் இருக்கிறத வந்து முழுக்க சீனியாரிட்டி பேஸ் பண்ணி ஒன்று, இன்னொன்று உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் பேட்ச்லேயே ஜாயின் பண்ண வேற ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஃப்ரெண்டு வந்து ப்ரொமோஷனே மேலே போயிருக்கலாம். இல்லை உங்கள் பேட்ச்லேயே இருக்கிற சேம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஃப்ரெண்டு கூட ப்ரொமோஷனாகி மேலே போயிருக்கலாம். ஆனால் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் யோசிக்க முடியாது. ஓகேவா? ஏன் அப்படின்னு சொன்னால் இங்கே நிறைய ரோல் ப்ளே பண்ணும். ஒவ்வொரு இதையும் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பஞ்சாயத்து செக்ரட்டரியிலேருந்து Union Office Assistant, இதுக்கு 3லேருந்து 5 வருஷம், ஒரு சில டைமில் 7 வருஷம் வரையும் கூடவே ஆகும். ஆவரேஜாக 3லேருந்து 5 வருஷம் ஆகுது. ஓகேவா? ஸோ இது எதை பேஸ் பண்ணி அப்படின்னா உங்கள் பேட்ச் சீனியாரிட்டி, இது எல்லாமே பேட்சாக தான் உள்ள ஜாயின் பண்ணுவீங்க. ஸோ அந்த பேட்ச் சீனியாரிட்டி. இன்னொன்று, இதுலேருந்து யூனியன் ஆஃபீஸ்க்கு தான் மூவ் ஆகுறீங்கன்னா யூனியன் ஆஃபீஸில் வந்து வேக்கன்சி இருக்கணும். ஓகே, ஸோ உங்கள் கூட ஜாயின் பண்ண வேற ஒருத்தர் வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களுக்கு வந்து அவங்க யூனியன் ஆஃபீஸில் வேக்கன்சி இருக்குன்னா மேபி அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஆள்னா Promotion கொடுத்து வச்சிருக்கலாம். பட் உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல என்னங்கிறத பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ இது அடுத்தது யூனியன் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்லேருந்து நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா அடுத்த 4லேருந்து 7 வருஷத்தில் வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இருக்கிற இயர்ஸ் எல்லாம் ஃபிக்ஸடு கிடையாது. இது 8 வருஷமும் ஆகலாம், 10 வருஷமும் ஆகலாம். ஆவரேஜாக எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத அங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? ஸோ அதனால் கரெக்டாக இதில் எனக்கு கிடச்சிரும் அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா ரீசெண்டாக ஒரு நியூஸ், ஸோ ஓகே, இந்த ஜூலைலேயோ ஜூன்லேயோ ஏதோ பார்த்தது, கிட்டத்தட்ட 20 வருஷமாக பஞ்சாயத்து செக்ரட்டரியாக இருந்தவர் பஞ்சாயத்து செக்ரட்டரியாக தான் இருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இது டிபெண்ட்ஸ், ஒரு சிலருக்கு என்ன வேணாலும் நடக்கும். ஏன்னா நேரடி நியமனத்தில் வந்து வரப்போ இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நம்மளோட செகண்ட் ஸ்டெப் என்ன சொன்னோம், யூனியன் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்லேருந்து Union Office Manager இல்லைனா சூப்பரண்டன்ட் அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு வந்து நார்மலாக அந்த வேக்கன்சி வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் வருஷம் அதிகமாகும். 4லேருந்து 7ங்கிறது 8ம் ஆகலாம், 9ம் ஆகலாம். ஓகேவா? ஸோ ஒரு சில இது இன்னொன்று டிஸ்ட்ரிக்ட் டிபெண்ட் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் Promotion வேகமாக இருக்கும், ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஓகேவா? ரீசன் இங்கே தஞ்சாவூர், திருநெல்வேலி, இன்னும் 2-3 டிஸ்ட்ரிக்ட் பார்த்தேன். இதிலலாம் வந்து Promotion வந்து கொஞ்சம் குயிக்காக இருக்கிற மாதிரியும், அது இன்னொரு ஒரு லெவலில் ஸ்கிப் பண்ணி போகிற மாதிரி, அது என்ன அப்படிங்கிறத அடுத்ததாக சொல்கிறேன். அந்த மாதிரி நடந்திருக்கு. இது எப்போவுமே நடக்கும் அந்த டிஸ்ட்ரிக்ட்லன்னு சொல்ல முடியாது, ஒரு சில டைமில் நடந்திருக்கு. என்ன அப்படிங்கிறத அந்த 4 and 5 ப்ரமோஷன்ஸில் வந்து நம்ம செக் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இப்போது யூனியன் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்லேருந்து சூப்பர்டென்ட் ஆர் மேனேஜர் லெவலுக்கு மூவ் ஆகிட்டாங்க. ஓகே, ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா Union office manager, okay, மேனேஜர்லேருந்து assistant பார்க்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். அது என்ன மேனேஜர்லேருந்து அசிஸ்டண்ட் அப்படின்னா யூனியன் லெவலில், அதாவது யூனியன் ஆஃபீஸ் லெவலில் நீங்கள் ஒரு சூப்பரண்டென்ட், ஓகேவா? இப்போ எங்கே மூவ் ஆகும் எங்கே அப்படின்னா யூனியன் ஆஃபீஸ் அந்த இதில் நீங்கள் இருந்ததெல்லாம் கிளரிக்கல் கேடர். ஓகே, கிளரிக்கல் கேடர்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது it's first step of administrative cadre. Okay, இந்த பிடிஓலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் வந்து இந்த ஹைரார்க்கியில் தான் வரும். ஸோ அதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜாப்ஸ். அந்த ஜாபுக்கு போகிறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு இதுதான். ஓகேவா? இன்னொரு விஷயம், இந்த யூனியன் ஆஃபீஸ் மேனேஜர், அதாவது சூப்பரண்டென்ட்லேருந்து அசிஸ்டண்ட்டாக மூவ் ஆகிறது வந்து இங்கே அசிஸ்டண்ட்டாக மூவ் ஆகிறது வந்து ஒரு ப்ரமோஷன் கிடையாது, கேடர் ஷிஃப்ட்னு தான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ கேடர் ஷிஃப்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இது ஏற்கனவே சொன்ன மாதிரி கிளரிக்கல் கேடரில் இருந்திருப்பீங்க, உங்களை வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறது தான் கேடர் ஷிஃப்ட். ஓகேவா? ஸோ இதுக்கான ப்ரொமோஷன் வந்து குயிக்காக இருக்கும் கம்பேரிட்டிவ்லி மற்றதோட. இந்த ப்ரொமோஷன் ஏன்னா இந்த டெசிக்னேஷன் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, இது வந்து குயிக்காக இருக்கும் மற்றதோட. ஏன் அப்படின்னா இங்கே வந்து இது ப்ரொமோஷன் கிடையாது, ஜஸ்ட் ஒரு கேடர் சேஞ்ச் அப்படிங்கிறதுனால. ஓகேவா? ப்ரொமோஷன்னா உங்களுக்கு சேலரியிலேருந்து எல்லாமே வேரியேஷன் இருக்கும், பட் இங்கே அந்த மாதிரி இருக்காது. கேடர் மட்டும் உங்களோட பொசிஷன் நேம் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். இது எதுக்குன்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு. ஓகே, அசிஸ்டண்ட்லேருந்து இது நான் முன்னாடி சொன்னேன்ல, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் திருநெல்வேலி, இந்த தஞ்சாவூர் இந்த மாதிரி இடங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்ட்டு என்ன நடந்துச்சு, ஒரு லெவலை ஸ்கிப் பண்ணி போகிறது அப்படின்னா அசிஸ்டன்ட் ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட்லேருந்து ஒன்று வந்து EO, இன்னொன்று வந்து டெபுட்டி BDO அப்படிங்கிறது. ஓகேவா? அந்த ரெண்டில் எது வேணாலும் நடக்கும். ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் EO வந்து கம்மியாக இருக்கும், போஸ்டிங் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல சீனியாரிட்டி பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து டெபுட்டி பிடிஓவே கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ அது வேறு சீனியர், அந்த சீனியாரிட்டி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு EO கொடுத்து முடிப்பாங்க. இது நடந்திருக்குது, ரெகுலராக நடக்கிறது கிடையாது, சம்டைம் எக்ஸப்ஷன் கேசஸில் நடக்கும். ஓகேவா? பட் அதுக்குமே இந்த அசிஸ்டன்ட் வந்து EO மாறுறதுக்கே 5 to 10 years. Okay, so ரொம்ப ஸ்லோ க்ரோத் தான் இதில் இருக்கும். டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் நீங்கள் கன்ஃபார்மாக பண்ணியிருக்கணும், கிளியர் பண்ணி வச்சுருக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து EOலேருந்து டெபுட்டி BDO இதுவும் நடக்குங்கிறத சொல்லியிருந்தோம். இதுக்கு வந்து அந்த EO vacancy கம்மியாக இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸில் மட்டும் அதிகமாக நடக்கும் டைரக்ட் BDO அப்படிங்கிறது. ஓகேவா? டைரக்ட் டெபுட்டி BDO, BDO கிடையாது, டெபுட்டி BDO. சீனியாரிட்டி அதிகமாக இருக்கணும், டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்தது EOலேருந்து சப்போஸ் ஒரு சிலருக்கு அசிஸ்டன்ட்லேருந்து EO தான் கிடச்சிச்சு அப்படின்னா அடுத்து EOலேருந்து டெபுட்டி பிடிஓவாக மாறணும். கரெக்டாக? ஸோ அவங்களுக்கு வந்து 4 to 7 years ஆகும். இந்த ஒரு ப்ரொமோஷன் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும் டெபுட்டி பிடிஓவோடது. ஏன் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே அவங்க இந்த எக்ஸ்டென்ஷன் ஏற்கனவே அசிஸ்டண்டாக வந்து எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர், அதுக்கப்புறம் தான் டெபுட்டி பிடிஓ மாறுறாங்க. ஸோ அதனால் கம்பேரிட்டிவ்லி மற்ற இதோட நம்ம அங்கே மேலே பார்த்தோம்ல, அந்த கேடர் சேஞ்சுக்காக யூனியன் ஆஃபீஸ் மேனேஜர்லேருந்து எங்கே பார்த்தோம், எஸ், யூனியன் ஆஃபீஸ் மேனேஜர்லேருந்து அசிஸ்டண்ட்டாக மாறுறதுக்கு வந்து 1 or 2 இயர்ஸுங்கிற மாதிரி இதுக்கும் அந்த 1 or 2 years இருக்காது, பட் கொஞ்சம் அதோட அதிகமாக இருக்கும். ஓகேவா? ஏன்னா ஹையர் கிரேட் அப்படிங்கிறதுனால நீங்கள் மேலே போக போக உங்களுக்கான இந்த ப்ரொமோஷனுக்கான பீரியட் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அது ஸ்டில் அத்தனையுமே பேஸ்ட் ஆன் வேக்கன்சி, சீனியாரிட்டி, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத பொறுத்து. ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து டெபுட்டி பிடிஓலேருந்து பிடிஓ. ஓகே, ஸோ இது வந்து டிஸ்ட்ரிக்ட் ஒரு 6 to 12 years அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 வருஷம் ஆவரேஜாக நடக்கும் நீங்கள் வந்து டெபுட்டி பிடிஓ ஆனதுக்கப்புறம் பிடிஓவாக மாறுறதுக்கு. ஓகே, இதில் டிஸ்ட்ரிக்ட் பேனல், அதுக்கப்புறம் சீனியாரிட்டி, அந்த சீனியர், அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்டல் டெஸ்ட்டு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வச்சு தான் உங்களை மூவ் பண்ணுவாங்க. எந்த லெவலுக்கு உங்களோட கான்டாக்ட் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. ஓகேவா? கான்டாக்ட் மீன்ஸ் அந்த எந்த லெவலுக்கு உங்களோட ஸ்கூல்ஸ்லாம் அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அந்த மாதிரின்ட்டு கிடையாது. உங்களோட எந்த லெவலுக்கு உங்களோட ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களோட நெக்ஸ்ட் லெவல் சீனியர்ஸ்க்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அந்த டிஸ்ட்ரிக்ட் பேனல் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட சீனியாரிட்டி ப்ளஸ் உங்களோட டிபார்ட்மெண்டல் டெஸ்ட். ஓகேவா? ஸோ அந்த 7 வரையும் இப்போதைக்கு பார்ப்போம். அதுக்கப்புறம் என்னங்கிறத அடுத்தது சொல்கிறேன். ஏன் அப்படிங்கிறதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. ஓகே, ஸோ என்ன அப்படின்னா இப்போ ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வேகமாக ப்ரொமோஷன் கிடைக்குதுனாலுமே நீங்கள் வந்து பிடிஓவா பஞ்சாயத்து செக்ரட்டரிலேருந்து பிடிஓவாக மாறுறதுக்கு கிட்டத்தட்ட 18லேருந்து 22 வருஷம் ஆகும். ஓகேவா? ஸோ நீங்கள் ஆவரேஜாக ஒரு 28, எத்தனை வயசு, ஒரு 30 வயசில் போகிறீங்க அப்படின்னா ஒரு 50 52 வயசு. ஓகேவா? ஸோ 18 வயசில் உள்ளே போனவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர், அடுத்தடுத்த லெவல் போய்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இதுக்கு இனிஷியல் ஏஜ் வந்து 18 அப்படிங்கிறதுனால. பட் நீங்கள் எவ்வளோ நீங்கள் போகிறதே ரொம்ப டிலே ஆகி போகிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அவ்வளோதான், பிடிஓ லெவலுக்கு போகிறதே வந்து கொஞ்சம் உங்களுக்கு டஃப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து ரொம்ப ரேராக தான் நடக்கும். வேகமாக ப்ரொமோஷன் கிடைக்கிறது தான் 18லேருந்து ஒரு 22 வருஷம். ஓகேவா? கொஞ்சம் காமனாக என்ன நடக்குதுன்னா 30 வருஷம் ஆகிடும் நீங்கள் பிடிஓவாக மாறுறதுக்கு. ஸோ 30 வயசுல உள்ளே போனீங்கன்னா ரிட்டையர் ஆகிறப்ப பிடிஓ ப்ரொமோஷன்ஸ் அவ்வளோதான். ஓகேவா? அதுவும் இல்லாமல் ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸ் இருக்குது ரொம்ப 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 மெதுவாக 30 வருஷத்துக்கு மேலே கூட ஆகலாம். 30 வயசில் உள்ளே போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டெபுட்டி பிடிஓவாவோ இல்லை அது கீழே இருக்கிற லெவல்லையோ கூட ரிட்டையர் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகேவா? ஸோ 18 வயசில் உள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி பார்த்தாலும் நீங்கள் பிடிஓக்கு மேலே போயிடலாம். பட் நீங்கள் ஏஜ் ஆகி லேட்டாக போக போக வந்து அதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதில் வந்து இதுக்கப்புறம் அடுத்தது, இது எல்லாருக்கும் வரும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. பட் உங்களுக்கு ஏஜ் இருக்குது, இல்லை உங்களுக்கு அந்த இடத்துல சீக்கிரமாக நீங்கள் ப்ரொமோட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஓகே, ஸோ எட்டாவது என்னென்னா பிடிஓக்கு அடுத்தது வந்து Assistant Director ஊரக வளர்ச்சி அப்படிங்கிறது. ஓகேவா? இது வந்து district level technical administrative supervision அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கே கிட்டத்தட்ட 6லேருந்து 10 வருஷம் நீங்கள் பிடிஓ ஆனதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு 10 வருஷம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இது வரையும் நோட் பண்ணிக்கோங்க, 8 வரையும் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நீங்கள் இருப்பீங்க. பிடிஓவாக இருக்கட்டும், அதுக்கு மேலே அசிஸ்டன்ட் டைரக்டர். பட் அதுக்கு மேலே ஒரு 18 வயசுல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு க்ரோத் இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னா இந்த லெவலுக்குலாம் போகிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கும். ஓகேவா? ஸோ டெபுட்டி டைரக்டர் துணை இயக்குனர் ஊரக வளர்ச்சி அப்படின்னா ஒரு 2-3 டிஸ்ட்ரிக்ட், 3-4 டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஜோன் லெவலில் வந்து உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அங்கே இருக்கிற பாலிசி இம்ப்ளிமெண்டேஷன் ப்ளஸ் ஆடிட்டு இதெல்லாம் வந்து மானிட்டர் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இதுக்குமே ஒரு 6லேருந்து 8 வருஷம் ஆவரேஜாக ஆகும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அடுத்தது என்னென்னா ஒரு ரீஜனல் லெவல் போஸ்ட், அதாவது டெபுட்டி டைரக்டர்லேருந்து ஜாயிண்ட் டைரக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. 4லேருந்து 6 வருஷம். ஓகேவா? இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பட் ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் ஒரு 30 வயசுலாம் போகிறவங்களுக்கு இது அமைகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அது கீழே இருக்கவங்க எந்த லெவலுக்கு குயிக்காக போகிறீங்கிறத பொறுத்து அமையும். ஜாயிண்ட் டைரக்டர்னால் ஒரு ரீஜன் லெவல். ஓகே, ஸோ இப்போது ஒவ்வொரு சவுத்து தமிழ்நாட்டிலே வந்து டிஃப்ரெண்ட் ரீஜன்ஸாக பிரிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து ஜாயிண்ட் டைரக்டராக போடுவாங்க. ஓகேவா? ஸோ லாஸ்ட்டாக வந்து இதுதான் அந்த டிபார்ட்மெண்ட்டோட ஹையஸ்ட் டைரக்டர் ஊரக வளர்ச்சி அண்ட் ஊராட்சி துறை, ஆர்டி ரூரல் டெவலப்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து rural development. Okay, director of rural development அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ ஆர்டி அண்ட் பிஆர் அப்படிங்கிறது இது முழு மாநில ஊரக வளர்ச்சியோட நிர்வாக பொறுப்பு. ஃபஸ்ட்டு ஜாயிண்ட் டைரக்டர் வந்து 3 to 5. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு விஷயம் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அந்த பிடிஓ வர்றதுக்கே 30 வருஷம் ஆயிடுது, 35 வருஷம் ஆயிடுது அப்படின்னா இது அதுக்கப்புறம் வந்து டஃப்பான ஒரு இதுதான் இந்த லெவலுக்கு. பட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப இயர்லியாக போகிறவங்களுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இது ஏற்கனவே பார்த்துட்டோம் நம்ம. ஓகேவா? ஸோ என்ன அப்படிங்கிறது வேகமாக ப்ரொமோஷன் இருக்க மாவட்டம் கொஞ்சம் காமனாக எப்படி நடக்குது, ரொம்ப மெதுவாக இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸும் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஓவராலாக ஒரு சம்மரி. ஓகே, ஸோ எவ்வளோ நடக்குது, அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரி அப்படின்னா ஒரு 3லேருந்து 5 வருஷம் ஆகும் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு. Union Office Assistant வந்து 4லேருந்து 7 வருஷம், 4லேருந்து 7 வருஷம் ஒர்க் பண்ண. அடுத்தது யூனியன் ஆஃபீஸ் மேனேஜருக்காக Promotion வாங்குறதுக்கு உங்களுக்கு வந்து மேனேஜர்லேருந்து அடுத்த 1 to 2 years. ஓகேவா? ஸோ இது வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரியாக 5 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக, யூனியன் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக கிடைக்கும். அது ஒரு 4 to 7 years work பண்ணிங்கன்னா யூனியன் ஆஃபீஸ் மேனேஜராக, அடுத்து 1 to 2 years work பண்ணிங்கன்னா அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறம் ஆவரேஜாக ஒரு 5 to 10 years work பண்ணிங்கன்னா EO. Okay, so அடுத்தது 4 to 7 years Deputy BDO. அடுத்தது 6 to 12 years work பண்ணீங்க டெபுட்டி பிடிஓ அப்படின்னா பிடிஓ Promotion கிடைக்கும். அடுத்தது பிடிஓ ஒரு 12 வருஷம் ஒர்க் பண்ணீங்கன்னா Assistant Director. அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் ஒர்க் பண்ணீங்கன்னா டெபுட்டி டைரக்டர். அதுக்கப்புறம் ஒரு 8 வருஷம்னா ஜாயின்ட் டைரக்டர். ஓகே, ஸோ இது இப்படி போயிட்டே இருக்கும். ஸோ எல்லாமே இது ஃபிக்ஸ்டு கிடையாது. இது எந்த ஒரு கவர்மெண்ட் இதுலையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறது கிடையாது. இருக்கிற விஷயங்களை வச்சு ஆவரேஜாக நம்ம சொல்கிற விஷயம்தான். ஓகேவா? Just for informational purpose. So panchayat எந்த இது பஞ்சாயத்து செக்ரட்டரி உள்ளே போகிற இயர்லி ஸ்டேஜில் போகிறவங்களுக்கு ஒரு 20 வயசு, 21 வயசு, 18 வயசு அந்த மாதிரி போகிறவங்களுக்கு இங்கே டாப் வரையுமே போகிறது கூட வாய்ப்பு இருக்கும். ஓகே, டெப்டி டைரக்டர் அந்த ரேஞ்சில் கூட. பட் ஆனால் ரொம்ப லேட்டாக போகிறவங்களுக்கு வந்து டெப்டி பிடிஓ இல்லை எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸரோ இந்த மாதிரி விஷயங்கள்லேயே முடிந்து விடும். ஓகே, அசிஸ்டண்ட்டு அந்த மாதிரி ரேஞ்சில் கூட. ஓகேவா? So thank you. வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும், வேறு ஏதாவது டீட்டெயில் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது ரிலேட்டடாக உங்களுக்கு என்னங்கிறத நான் வீடியோ போடுறேன். Okay, thank you.